பக்கத்து வீட்டுக்காரவங்க நார்த்தங்காய் மூணு கொடுத்தாங்க. சரி, அதை ஊறுகாய் போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஊறுகாய் போட தெரியாது, எதுவுமே செய்ய தெரியாது. அதனால் அம்மாட்ட போய், அம்மா எனக்கு கொஞ்சம் ஊறுகாய் போட்டுத்தாங்க அப்படின்னு. அம்மா சரி போட்டுடலாம், கட் பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, ரிங் ரிங் ரிங்காக கட் பண்ணணும். ஸ்லைஸ் வெளியில் வந்துடாமல் அப்படியே சுற்றி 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 கட் பண்ணணும். கத்தியில் கட் பண்ணுறப்பையும் ஈஸியாக தான் இருக்கும். அருவாமனையில் கட் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும். அதாவது நம்ம உப்பு உள்ளே வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இடம் விட்டு அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். ஸ்லைஸ் வந்து வெளியில் வந்துடக்கூடாது. அப்போ தான் அதுக்கு உப்பு வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உப்பு வைக்கிறதுக்கு இடம் கொடுத்து கட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உப்பு நிறைய வைக்கலாம். அப்புறம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் அம்மாவை உப்பு வச்சு தர சொன்னேன். அப்புறம் அம்மா ஒவ்வொரு ஸ்லைஸாக எடுத்து எடுத்து உள்ளே உப்பு வச்சு கொடுத்தாங்க. அது என்ன பண்ணணும் வைக்கிறப்ப அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்லைஸ்லையும் இந்த சைடும் திருப்பி வச்சுக்கணும். இந்த சைடு வச்சதுக்கு பிறகு திருப்பியும் சுற்றி ரெண்டாவது சைடும் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஃபுல்லாக வந்து உப்பு சேரும். உப்பு சே சேர சேர தான் நமக்கு வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதை எப்படி ஒரு மாற்றி மாற்றி நம்ம குலுக்கி குலுக்கி விட்டு கொஞ்ச நாள் வச்சுருந்தோன்னா அப்படின்னா அது நல்லா பதமாக வந்துடும். நம்ம உப்பு ஊறுகாவாகவும் யூஸ் பண்ணலாம். அப்புறமா நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ ஒரு ஆஃபோ இல்லை ஒன்றோ க சின்ன சின்னதாக கட் பண்ணி எப்போதும் நம்ம ஊறுகாய் தாளிப்போம் இல்லையா, கடுகு வெந்தயம்லாம் போட்டு அந்த மாதிரி மிளகா பொடியெலாம் போட்டு அந்த மாதிரி எப்போதும் நமக்கு தேவையானது மாதிரி அதுவும் தாளித்து வச்சுக்கலாம். உப்பு ஊறுகாவாக வேணும்னா இன்ஸ்டண்ட்டாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு காரம் வேணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு கெட்டு போயிருன்ற அந்த ப்ராப்ளம் இல்லாமல் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு எடுத்து நம்ம காரம் போட்டு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன் இயர் ஆனாலும் கெட்டு போகாது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.